ரிலீஸ் ஆன ரெண்டே நாளில் ஐநூறு கோடி வசூல் பண்ணிட்டான் இந்த புஷ்பராஜ். அப்படி படத்தில் என்னடா இருக்குன்னு பார்த்தா படம் ஃபுல்லாக மாசாக இருக்குது. கதை பழசாக இருக்குது, இருந்தாலும் நல்லா இருக்குது. படத்தில் லாஜிக்குன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு சீன்லேருந்து லாஸ்ட்டு சீன் வரைக்கும் லாஜிக்கே கிடையாது. நீங்கள் லாஜிக்னு நினச்சி படத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீன்லேயே வெளியே வந்துடுவீங்க. படத்தோட டீம் வழக்கமாக உருட்டுற மாதிரி தான் உருட்டி இருக்காங்க. சினிமாவை சினிமாவாக பாருன்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு கடத்தல்காரனோட உண்மையான மாஸ் ஸ்டோரி தான் இந்த புஷ்பராஜ். நீங்கள் படம் பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் எங்கேஜிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க கோட்டை விடலை, நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன சீன் தான், துப்பாக்கி எடுத்துகிட்டு வர மாதிரி ஒரு சீனு. அதை எந்த அளவுக்கு மாசாக காட்டணுமோ அந்த அளவுக்கு மாசாக காட்டியிருக்காங்க. அங்கங்கே சின்ன சின்ன ட்விஸ்டோட கதை நகர்ந்தாலும் கிளைமேக்ஸில் அடுத்த பார்ட்டுக்கான ஒரு லீடோட படத்தை முடிக்கிறாங்க. இந்த படத்தில் அல்லு அர்ஜுனுக்கு முந்நூறு கோடி சம்பளமாக. இந்த மூணு வருஷத்தில் அவர் வேறு எந்த படத்திலும் கமிட்மெண்ட் கொடுக்காம இந்த ஒரு படத்துக்காக கடுமையாக உழைச்சிருக்காரு. அந்த உழைப்புக்கான அவுட்புட் படத்துலேயும் இருக்குது. படத்தில் டான்ஸ் நல்லா இருக்குது, விஷுவல் நல்லா இருக்குது, சாங்ஸ் நல்லா இருக்குது, பிஜிஎம் நல்லா இருக்குது, ஆக்டிங் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. கதையை தாண்டி இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நார்மலான தெலுங்கு படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு இந்த படம் நல்ல ஒரு விஷுவல் ட்ரீட்டாகவே இருக்குன்னு சொல்லலாம்.